மீன் வறுவலுக்கு பாருங்கள், மீனெல்லாம் கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுட்டேன். அது வறுவலுக்கு மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 4 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனு, தேவைக்கேற்ற உப்பு. நல்லா இதை கலக்கிடணும்.
ஆ, கிடைச்சிருச்சுக்கா.
இதை கலக்கி வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் லைட்டாக உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அதை பெரட்டிக்கணும் தனியாக. மீன் வறுவல் வானல் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஃபஸ்ட்டில் நல்லா ஊற்றிக்கணும். பாருங்கள், மீன் வந்து லைட்டாக மசால் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த இதை கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா. இந்த ரகசியம் வந்து பீச்சில் போய் கற்றுக்கிட்டு வந்தேன் நான். ஆனால் அப்போ இருந்து செமையாக இருக்கு. ஆனால் கல்லில் ஒட்டுறதில்ல, நல்லாவும் இருக்குது. அப்படி போட்டு செமையாக இருக்குது. ஆனால் பீஸெல்லாம் ரொம்ப மொத்த மொத்தமாக வெட்டி கொடுத்துட்டாங்க. ஒரு பீஸை ரெண்டாக வெட்டுறத ரொம்ப மொத்தமாக இருக்குது இன்றைக்கி. இப்படி பெரட்டி மசால் முதல்ல போட்டு உப்பு மசாலாம் போட்டு வச்சுட்டேன். இதுலேயும் உப்பெல்லாம் போட்டுக்கிட்டேன். 4 தான் வருது. எல்லாமே அதே மாதிரி அது இப்படி நம்ம வானை தோசைக்கல்ல போடக்குள்ளே தான் எடுத்து பெரட்டணும். பாருங்க, மசாலா ஏற்கனவே உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. இது மேலே சும்மா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. ஏற்கனவே அடியில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அவ்வளோதான். நல்லெண்ணெய் ஊற்றுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது நல்லெண்ணெய். மீன் கொஞ்சம் ஹீட்டு, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றினா அந்த ஹீட்டு போயிடும். கொஞ்சம் அனல் அதிகமாக வைக்காதீங்க. ரொம்ப அதிகமாக வேணாம், ரொம்ப ஸ்லோவாக வேணாம். மிடில் வச்சு பண்ணுங்கள். செம்ம சூப்பராக வறுவல் ரெடி ஆகுது. இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி மசாலா செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவு போட்டுக்கோங்க. இதுக்கு மீன் வறுக்கிறதுக்கு என்னென்ன கலந்துருக்குன்னு சொன்னேன், இன்னொரு முறை சொல்கிறேன். மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, 1 கிலோ மீனுக்கு மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனு, தேவைக்கேற்ற சால்ட்டு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூனு சால்ட்டு போட்டு நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவு 3 ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. நான் பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டேன். நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கணும். கை போட்டு எல்லாமே நல்லா மசால் கலந்துக்கணும். தண்ணியே ஊற்றக்கூடாது கொஞ்சம் கூட.
இப்போ கலந்து இதை வச்சுட்டு இது பாருங்கள், நம்ம எப்பயும் போல் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் அந்த மீன்லேயே போட்டு அப்படி குலுக்குனிங்கன்னா எல்லாமே ஊறிடும். நல்லா 1 மணி நேரத்துக்கு முன்னே நான் அது மாதிரி செஞ்சு வச்சுட்டேன். நீங்களும் கழுவுன உடனே அது மாதிரி செஞ்சு வச்சுருங்க. நிறைய மிளகாத்தூள் போடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா இதுலேயும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக போட்டு இதை எடுத்து வச்சுட்டு நாம் தோசைக்கல்லில் போடக்குள்ளே இப்படி எடுத்து பெரட்டி போடணும். இதில் நான் இப்படி தொட்டு தொட்டு ரெண்டு பக்கமும் செம்ம சூப்பராக நம்ம பீச்சிலெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம்ல. நான் பீச்சில் தான் கற்றுட்டு வந்தேன், சொல்ல மாட்டேன். நான் உள்ளே போய் கேட்டேன், அக்கா நான் வீடியோ பண்ணுறேங்க்கா, இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம், இது நல்லது தானே, எப்படியும் பீச்சுக்கு வந்தால் உங்கள்கிட்ட வாங்கி தான் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்ன பின்னாடி உள்ளே கூட்டிகிட்டு போய் அந்த மசாலாலாம் காமிச்சாங்க. அவங்க வந்து வேறு ஏதோ மசாலா கார்ன்ஃப்ளவர் கலக்கிறதில்ல, கார்ன்ஃப்ளவர் காஸ்ட்லி விலை, அதனால கலக்க மாட்டாங்க. வேறு ஏதோ கடல மாவோ அரிசி மாவு கலக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கடல மாவு இல்லை, அரிசி மாவு. அவங்க அரிசி மாவு கலந்து அதில் ஒன்றா அரைச்சி வச்சுருக்காங்க. இதே ஐட்டம் தான் எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிக்கிட்டாங்க. மஞ்சள், மிளகா, இந்த அரிசி எல்லாம் போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி கொண்டாந்து நிறைய வச்சுருக்காங்க. அதில் அள்ளி போட்டு பரட்டி எடுக்கிறாங்க. நான் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவுனா அரிசி மாவு போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க ஸ்லோவாக வச்சு வேக வச்சு, ஏன்னா மீன் இந்த தடவை என்னன்னு தெரியல, ரொம்ப மொத்த மொத்தமாக வெட்டி கொடுத்துட்டாங்க பாருங்கள். 2 பீஸ் எப்பயுமே இப்படி வெட்ட மாட்டாங்க. இன்றைக்கி என்னவோ இப்படி வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. 2 பீஸ், இது ஒரு பீஸாக வெட்டி கொடுத்துருக்காங்க. அது வேகவே கொஞ்சம் லேட் ஆகும். வேகட்டும், நாம் அதுக்கப்புறம் பார்க்கலாம். திருப்பி போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். வேகட்டும். தோசைகள் ஆயில் வேணாங்கிறவங்க எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம இப்போ இருந்தே குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பழகிட்டா இந்த ஆயில் பிரச்சனை வராது. வராங்களா வராங்களா? மொத்தமாக இருக்குது, இல்லைன்னா அப்படி தூக்கி போட்டோன்னே வந்துடும். பீஸ் மொத்தமாக இருக்குது. பாருங்க, அது கலரே பாருங்க. இன்னும் நல்லா செம்ம கலராக வந்து பாருங்கள். அடி கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. பீச்சினுடைய ரகசியம் செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, கலர் அந்த மொறுமொறுப்பு நல்லா வருது. 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வாங்க எடுக்கலாம். சூப்பராக பீஸ், பெரிய பெரிய பீஸு. இந்த மசால் மிளகாத்தூள் மசாலு வெறுமையாக பரட்டி வைக்கிறதுனால செம்ம செம்ம மீன் வறுவல். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு போடுங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. செம்மையாக சண்டே ஸ்பெஷல் மீன் வறுவல் ரெடி.